தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு.
பிராணிகள் பிராணி வரும்போது ஆடாக இருந்தால் ஒரு ஆட்டுக்கு ஒரு ஆள் தான், மாடாக இருந்தால் ஏழு பேர். ஏழு பேரும் கட்டாயங்கிறது இல்லை, ஒரு ஆளே கொடுக்கலாம் மாடு ஓட்டாது, அல்ல ரெண்டு பேர் சேர்ந்து மூணு பேர் சேர்ந்து கொடுக்கலாம். ஏழு வரணுங்கிறது இல்லை, அதிகபட்சம் ஏழு பேர், அவ்வளோதான். இது ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லிட்டாங்கல்ல, அல் பதனத்து அன் சபஅத்தின் வல் பகரத்து அன் சபஅத்தின் அப்படின்ட்டாங்க. ஒட்டகம் ஏழு பேர் கொடுங்க, மாடு ஏழு பேர் தான் கொடுங்க, முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்டாது, அதனால அப்படி கொடுக்கலாம். ஆனால் ஒரு ஆட்டுக்கு பல பேர் சேரக்கூடாது. இது அது இந்த ஷாபி மதத்தை சார்ந்தவங்க தப்பாக வழங்கிறாங்க. ஒரு குடும்பத்துக்கு ஒன்று போதும் அப்படிம்பாங்க ஷாபி மதத்தில். உண்மைதான், குடும்பத்தில் அந்த குடும்பம் சார்பாக ஒன்று கொடுத்தா போதும்தான். ஆனால் இதே நினச்சிக்கிட்டாங்க, ஒரு வீட்டில் அஞ்சு பேர் இருந்தால் அஞ்சு பேருக்காக வேண்டி அந்த ஆட்டை கொடுக்கணும்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி கிடையாது, ஒரு ஆள் பேரை தான் கொடுக்க முடியும், மற்றவங்க கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. வீட்டுக்கே போதும் ஒன்று, அவ்வளோதான். அந்த ஒன்று கொடுக்கும்போது ஒரு ஆளுடைய நியத்து தான் வரணும், ஒரு ஆள் பேர் தான் வரணும். சரி, இந்த ஏழு பேர் சேரலாம்ல, இது நிறைய பேர் கேட்பாங்க, இந்த அக்கைக்காவும் சேர்ந்து கொள்ளலாமா அப்படிங்கிறாங்க. குருபத்தாக இருக்கக்கூடிய, குர்பத்துன்னு என்ன சொல்லியிருக்கிறேன், இபாதத். குர்பத்து அடிப்படையில் எல்லாமே சேரலாம். ஏழுல மூணு பேர் உலஹையா, ரெண்டு பேர் அக்கைக்கா, ஒரு ஆள் நதிரு, ஒரு ஆள் ஹதி. இந்த ஹஜ்ஜில் ஹதி, இந்த தமத்துவ கலானில் போனாக்கா அவங்க ஒரு ஆள் கொடுக்கணும். தமத்துவ நெழுப்போம் இப்போ போகிறாங்கல்ல, பெரும்பாலும் தமத்துவ தான் போகிறாங்க நம்ம மக்கள்லாம், அவங்க ஒரு ஆள் கொடுக்கணும். கலானில் போனால் இஃப்ராதா போனால் தேவையில்லை கலது. இந்த தமத்துவ பேருக்கு ஹதின்னு பேர். இப்போ ஒரு ஏழு பேரில் உலஹையா, அக்கைக்கா, நதிரு, ஹதி எல்லாம் சேர சேரலாம், எல்லாமே குர்பத், எல்லாம் இபாதத்து, அதனால சேரலாம். ஹனபி மதப்பில் ஷாஃபி மதப்பில் சேரலாம். ஷாஃபி மதம் இன்னொன்று இருக்குது ஒரு மேலே, இப்போ தான் நீங்கள் ஆச்சரியப்பட போகிறீங்க. குடும்பத்தே இல்லாமல் ஒரு ஆள் சேர்ந்தாலும் கூடும். அவ அவர் கறி வேணும், ஆறு பேர் சேர்ந்துட்டாங்க உதவியாக்கு, ஒரு ஆள் அங்கே வர்றாரு, எனக்கும் ஒரு சேர் கறி கொடுத்துருங்க, அவ்வளோதான். வேறு அக்கைக்கா உதவியெல்லாம் கிடையாது. அவரையும் சேர்த்தாச்சு. இப்போ கூடுமா? கூடும். ஷாஃபி மதப்பில் யாருக்குமே கூடாது, ஹனபி மதப்பில் மீதி உள்ள ஆறு பேருக்கும் கூடாம போயிடும். ஏன்னா அவரை சேர்த்த என்னால் வந்துச்சா வேணா வினைங்கிறது ஒரு ஒரு ரூட்டில் வரும், இந்த ஆள் ரூட்டில் இப்போ வந்துச்சு, அதனால் அது கூடாது. அப்போ ஏ இபாத அடிப்படையில் எல்லாம் சேரலாம், உதவியாகத்தான் இருக்கணும் அப்படிங்கிற கிடையாது. இப்போ ஆடு அக்கைக்கு ஆடு தான் கொடுப்பாங்க, ஆடு பாலமாக மாடு. ஆம்பளை பிள்ளையா இருந்தால் ரெண்டு ஆடு கொடுக்கணுமே, ரெண்டு சேர் தருங்க முடிஞ்சு.
ஆனால் இதில் எது சிறந்ததுன்னு பார்க்கணும். எல்லாம் சிரமப்படக்கூடாதுன்னு பார்க்குறாங்க மக்கள். வரலாறா இந்தாப்பா மூவாயிரத்தி ஐநூறுரூவா முடிஞ்சு போச்சு. எங்கள் வீட்டில் மூணு பேருக்கு கொடுத்தங்க, பத்தாயிரம் ரூபா முடிஞ்சு போ. ஆடு கொடுத்தா ஒரு ஆடு பதினஞ்சாயிரம் ரூபா. இவர் மூணு பேர் பத்தாயிரம் கொடுத்து மூணு பேருக்கு கொடுத்துட்டோம் அப்படிங்கிறாரு. எந்த சிரமம் இல்லை, ஏசிக்கு ஃபேனுக்கு அப்படியே உட்காந்து பணத்தை கொடுத்துடலாம், முடிஞ்சுச்சு. ஆனால் இன்னொரு ஆள் ஆட்டை வாங்கினார், களத்திற்கு போனார், ஆட்டை வாங்கினார், கட்டி போட்டார், இலைகளை கொடுத்தாரு, தண்ணியை வச்சார், பெருநா வந்துச்சு, ஆளை கூப்பிட்டாரு, அழுத்தாரு, எல்லாம் பங்கீடு செஞ்சார், எல்லாம் கொடுத்து விட்டார். இவரும் அவரும் சமமா இல்லை. அதனால் எவ்வளோ சிரமப்படுறோமோ அதுக்கு தகுந்தவாறு தான். இன்றைக்கி பெரிய பணக்காரர்கள் கஷ்டப்பட வேணாம்னு நினைக்கிறாங்க, அதுக்கு தகுந்தவாறு அங்கே கூலி கிடைக்கும், அதை நினைவில் வைக்கணும். சரி, கூட்டு குர்பானில் சேரலாங்க, சேரலாம் சார், தப்பு கிடையாது. ஆனால் அதுவே பிதாத்து தான். இப்போ நடக்கிறவ கூட்டு குர்பானி பிதாத்து இல்லை, இப்போ நடக்கிறது பிதாத்து. சல்லதாச காலத்தில்
போய் கொடுக்குறாங்க, குர்பானி தராங்க சொல்லிட்டு தமிழ் சொல்ல கேட்க கொடுக்குறாங்க.
ம்
குர்பானி அவங்க வந்து இவங்க வீட்டில் குர்பானி கொடுக்கணுமா, இல்லை அந்த குர்பானி எதுவும் கொடுக்கணும்?
அவங்க கொடுக்கறது உலகையா கிடையாது, அது ஹதியும்.
அப்ப அந்த இங்கே தனியாக.
உதயாங்கிறது அவங்க அங்கேயும் கொடுக்கலாம் இங்கேயும் கொடுக்கலாம். அவங்க கொடுக்கறது கட்டாயம் கிடையாது. ஏன் அவங்க முசாஃபிராக இருக்காங்களே, முசாஃபிர் கட்டாயம் இல்லை, கொடுத்தா கொடுக்கலாம். இங்கே ஃபோன் பண்ணி அவர் ஹஜ்ஜுக்கு அங்கே போயிருக்கிறாரு, வீடு பண்ணி எனக்கும் ஒன்று கொடுங்க அங்கேங்கிறாரு, கொடுக்கலாம், அவசியம் இல்லை. இல்லை நான் வந்த இடத்துல கொடுக்குறேன் அப்படின்னா ஹதியுக்கு ஒரு ஆடு, உதயாவுக்கு ஒரு ஆடு, அப்படி கொடுக்கணும். ஹதியும் உதயா மாறாது, சரிதானே?